என்னடி மீனாட்சி சொன்னது என்னாச்சு என்ற பாடல் வரிகளைப் போலவே என்னையா AKDR நீவிர் சொன்னது என்னாச்சு என்ற பாணியில் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் AKDRஐ நோக்கிய எள்ளல் நேற்று மாலை வந்திருந்தது. இவ்வாறாக சஜித்தின் எள்ளல் வந்த நிலையில் இன்னொரு புறத்தே பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்தை அடுத்து உலக கத்தோலிக்கர்களுக்கு புதிதாக கிட்டக்கூடிய பாப்பரசருக்கான ஓட்டத்தின் வரிசையில் ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயர் மீண்டும் ஒருமுறை அடிபடும் கதைகளும் வந்துள்ளன. 77 வயதான கொழும்பு பெருநகர பேராயர் மல்கம் ரஞ்சித்தின் பெயர் கடந்த முறையும் பாப்பரசரின் தெருவில் அடிபட்ட நிலையில் இப்போது பாப்பரசர் பிரான்சிஸின் மரணத்தை அடுத்து தெரிவாகக்கூடிய புதிய பாப்பரசருக்கான ஓட்டத்தில் மீண்டும் ஒருமுறை கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயரும் அடிபட ஆரம்பித்து விட்டது. எனினும் புதிய பாப்பரசர் என்ற அடையாளத்துக்காக ஸ்ரீலங்காவின் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தை நோக்கிய கதைகள் இருந்தாலும் புதிய பாப்பரசருக்கான ஓட்டத்தில் இத்தாலியைச் சேர்ந்த கர்தினால் மேட்டியோ ஜூப்பி, கர்தினால் பியட்ரோ பரோலின் மற்றும் கர்தினால் பாட்ரிக்கல் லூயிஸ் டேக்கில் ஆகியோரில் ஒருவரே புதிய பாப்பரசராக தெரிவாக கூடுமென்ற ஊகங்கள் பலமாகவே உள்ளன. எனினும் புதிய பாப்பரசருக்கான போட்டியில் நிற்கக்கூடும் என கருதப்படும் 22 முன்னணி கர்தினால்களில் ஆசிய பிராந்தியத்தில் இருந்து முதலாவது பாப்பரசராக உருவாகக்கூடியவர் என்ற அடையாளத்தில் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் பெயர் இருப்பது என்னதான் இலங்கை கத்தோலிக்கர்கள் என்ற அடையாளத்தில் இருந்தாலும் ஈழத்தமிழ் கத்தோலிக்கர்களுக்கு இது உவகைக்குரிய ஒரு செய்தியாக இருக்குமா என்றால் அதில் ஐயங்கள் பலமாகவே இருக்கத்தான் செய்யும். வத்திக்கானில் இருந்து அறிவிக்கப்பட்ட பாப்பரசர் பிரான்சிஸின் மரணம் வத்திக்கானின் அடுத்த தலைமை பிரதிநிதி யார் என்பது குறித்து சில வினாக்களையும் எழுப்பியுள்ள நிலையில் இலங்கை தீவில் வேறு சில வினாக்கள் உள்ளன. அந்த வகையில் 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தினத்தில் அந்த தீவில் நடத்தப்பட்ட தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரிகளை ஏப்ரல் 21ஆம் தேதியாகிய நேற்று வெளிப்படுத்திக் கொள்வதாக நாட்டின் முதன்மை தலையாரி Anura திசாநாயக்கா உறுதியளித்த கதைகள் மீண்டும் நினைவூட்டப்பட்டன. ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக மக்களுக்கு செய்தியை வழங்கிக் கொண்டாலும் அவ்வாறாக ஒன்றுமே நேற்று நடக்கவில்லை என்பதாக சொல்லிக்கொண்ட சஜித் பிரேமதாசா அதன் பின்னர் AKDR அரசாங்கம் மக்களை ஏமாற்றி சாக்கு போக்குகளை கூறிக்கொள்வதாக குற்றச்சாட்டை தொடுத்தார்.
அதன் பின்னர் உள்ளது உள்ளபடியே இந்த தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழு அறிக்கையை ஸ்ரீலங்காவின் குற்ற புலனாய்வு திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு நகர்வு சாதாரண நகர்வு என்பதால் அந்த நகர்வால் யாது பயன் என வினா எழுப்பிய சஜித் பிரேமதாசா Anura குமாரவின் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற முடியாத உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்கீடு நிறுத்தப்படும் என AKDR கூறுவது சட்டவிரோதம், முட்டாள்தனம் எனவும் சீறியிருந்தார். ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தை நோக்கிக் கொள்ளும் போது ரணில் விக்ரமசிங்க போலவே இப்போது சஜித் பிரேமதாசாவும் தேர்தல்களில் வெற்றி பெறும் வாய்ப்புகளை தவறவிட்டு வருகிறார். இதனால் தொலைபேசி அணியின் தலைவர் என்ற சஜித்தின் பதவி கூட கத்திமுனை நடையாக மாறும் என்பதால் இயன்றவரை தனது உள்ளூராட்சி பரப்புரைகளை வீச்சாக்கிக் கொள்வதற்காக சஜித் பிரேமதாசா முனைகிறார். ஆனால் நேற்று கடந்த ஏப்ரல் 21 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவதாக AKDR குறிப்பிட்ட விடயத்தில் பரபரப்பான வெளிப்படுத்தல்களை செய்ய AKDR-இடமே சரக்கு இல்லை என்பது ஏற்கனவே தெரிந்த விடயம். நேற்றைய நினைவு நாளில் 2019 தாக்குதல் அதிர்வுகள் மீண்டும் ஒருமுறை வெளிப்பட தவறவில்லை. அந்த வகையில் 2019 ஏப்ரல் 21 தாக்குதல்கள் இடம்பெற்ற இடங்களில் ஒன்றான மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்தில் நேற்று இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் என்ற அமைப்பு ஒரு முக்கியமான எதிர்வினையை செய்தது. இதே தேவாலயத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் 14 சிறார்கள் உட்பட 31 பேர் பலியாகி 80 பேர் காயமடைந்த அவலம் இடம்பெற்ற நிலையில் அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரஸ் என்ற அமைப்பின் தலைவர் சிவதர்சன் ஒரு குற்றச்சாட்டை தொடுத்தார். அவரது குற்றச்சாட்டின் அடிப்படையில் இலங்கை தீவில் 2019 தாக்குதல்களின் சூத்திரதாரியாக கருதப்படும் சஹ்ரான் ஹாசிமின் மத தீவிரவாதம் இன்னமும் முடிவுக்கு வரவில்லை என்பதான கருத்து தொக்கி நின்றது. இலங்கையில் இன்னமும் இஸ்லாமிய அடிப்படைவாதம் சூப்பர் முஸ்லீம் என்ற புதிய அவதாரத்தை எடுத்து கிழக்கு மாகாணத்தை மத ரீதியாக பிரித்து குட்டி பாகிஸ்தான் போல உருவாக்க முனைவதாக அகில இலங்கை கிறிஸ்தவ காங்கிரசின் தலைவர் குற்றம் சாட்டிக் கொண்டார். அத்துடன் இவ்வாறான குட்டி பாகிஸ்தான் நகர்வுகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஸ்புல்லாவின் பின்னணியும் இருப்பதாகவும் அவர் கூறிக்கொண்டார். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் AKDR கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மட்டக்களப்பில் மேற்கொண்ட தேர்தல் பரப்புரைகளின் போது குறிப்பிட்டுக் கொண்ட அதே சூப்பர் முஸ்லீம் அடிப்படைவாத கருத்தியல் அபாயம் குறித்து நேற்று மட்டக்களப்பு சியோன் தேவாலயத்திலும் எதிரொலிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஈஸ்டர் தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரியாக கருதப்படும் சஹ்ரான் ஹாசிமை பொறுத்தவரை இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்காத காபீர்கள் கொல்லப்பட வேண்டும் என்ற நாசகார கருத்துக்கள் ஏற்கனவே வெளிப்படுத்தப்பட்ட நிலையில் அதே கடும்போக்கு சிந்தனையே தற்போது சூப்பர் முஸ்லிம் அல்லது உச்ச முஸ்லிம் என்ற அடிப்படை வாதமாக உருவாகி அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கிழக்கின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெஸ்புல்லாவை பொறுத்தவரை காளி கோயிலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் சந்தையை கட்டினேன் என்பது உட்பட்ட அவரது இருமாப்பு கருத்துக்கள் பிரபலமானவை.
அவ்வாறான இருமாப்பு கருத்துக்களுக்கு சொந்தமான அதே ஹெஸ்புல்லா தான் கிழக்கு மாகாணத்தை மத ரீதியாக பிரித்து குட்டி பாகிஸ்தான் போல உருவாக்க முயல்வதான குற்றச்சாட்டுக்கள் மீண்டும் ஈஸ்டர் தாக்குதல் நினைவுடன் வந்துள்ளன. ஏற்கனவே இந்த பதிவுகளில் குறிப்பிட்டது போல ஈஸ்டர் தாக்குதல்களின் உண்மையான சூத்திரதாரிகள் குறித்த பரபரப்பு கதைகள் இலங்கையின் உள்ளூர் அரசியல் களத்தில் எதிரொலித்துக் கொண்டாலும் இந்த தாக்குதல்கள் குறித்து அனைத்துலகு எடுத்த முடிவுரையோ வேறு விதமானது. அந்த வகையில் இலங்கையில் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற தாக்குதல்களில் புதிய சூத்திரதாரிகள் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை வழங்காத வகையில் சஹ்ரான் ஹாசிம் மற்றும் அவரது நாசகார சீடர்களை மையப்படுத்தியே அனைத்துலகின் முடிவுரை நிலைகுத்தி நிற்கிறது. இந்த விடயம் குறித்து ஏற்கனவே விசாரணைகளை நடத்திய அமெரிக்காவின் கூட்டாட்சி புலனாய்வு பிரிவான FBI தனது சிறப்பு முகவர் ஊடான அறிக்கையிடலில் இந்த தாக்குதலின் மூலமாக சஹ்ரான் ஹாசிம் இருப்பதாக தெளிவாக குறிப்பிட்டுள்ளதால் இந்த முடிவுரையை மறுத்து இலங்கையில் வெளியிடப்படும் புதிய சூத்திரதாரிகள் குறித்த தரவுகள் FBI ஏற்கனவே வழங்கிய விசாரணை முடிவுரையை குறை மதிப்புக்கு உட்படுத்தும் என்பதால் புதிய சூத்திரதாரிகளை AKDR வெளிப்படுத்திக் கொண்டால் அது அனைத்துலக ரீதியில் அதிர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ளும். ஏனெனில் AKDR இவ்வாறு புதிய சூத்திரதாரிகளின் பெயர்களை வெளியிட்டால் தாம் ஏற்கனவே நடத்திய விசாரணைகளின் முடிவுரைகள் பிழையானவை என்பது தொழில்நுட்ப ரீதியில் நிரூபிக்கப்படும் என்பதால் AKDR கொழும்பிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய இந்த அதிர்வுகள் அனைத்துலக ரீதியிலும் உற்றுநோக்கலுக்குள்ளாகின்றது. 2019 இடம்பெற்ற இந்த தாக்குதலில் 5 அமெரிக்க குடிமக்கள் உட்பட வெளிநாட்டு குடிமக்களும் கொல்லப்பட்டதால் இந்த தாக்குதல் குறித்து ஏற்கனவே வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் தமது தரப்பில் விசாரணைகளை நடத்தி ஒரு முடிவுரையை வழங்கியிருப்பது நீங்கள் அறிந்த விடயம். அந்த வகையில் ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஏற்படும் அமெரிக்காவின் கூட்டாட்சி புலனாய்வு முகமையும் இந்திய பிரியனரின் புலனாய்வு தரப்பும் இஸ்ரேலின் மொசாட் புலனாய்வு மையமும் பிரித்தானியாவின் ஸ்காட்லாந்து யார்ட் காவல்துறையும் நியூசிலாந்து காவல்துறையும் டென்மார்க் காவல்துறையும் நெதர்லாந்து காவல்துறையும் ஏன் பிரான்சை தலைமையகமாக கொண்ட இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறையின் புலனாய்வு பிரிவும் தாம் ஏற்கனவே நடத்திய விசாரணைகளின் முடிவுரைக்கு மாற்றாக AKDR புதிய சூத்திரதாரிகளை வெளிப்படுத்திக் கொண்டால் அதனால் தமக்கும் எதிர்த்தாக்கங்கள் வரும் என்பதை உணரக்கூடும். ஒருவேளை AKDR புதிய சூத்திரதாரிகளை வெளிப்படுத்திக் கொண்டால் புதிய சூத்திரதாரிகளை எங்கனம் புலனாய்வு செய்து கண்டுபிடித்துக் கொண்டீர்கள், அவ்வாறாயின் அதற்குரிய ஆதாரத்தை வழங்கிக் கொள்ளுங்கள் என நிச்சயமாகவே வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகள் தன்னை நோக்கி ஒரு வளையத்தை எறியும் என்பதால் AKDR தரப்பை பொறுத்தவரை இந்த புதிய சூத்திரதாரிகள் என்ற கதையை உள்ளூர் தேர்தல் அரசியலுக்குரிய கம்பு சுற்றலுக்கும் பரபரப்பு உத்திகளுக்கும் மட்டுமே பயன்படுத்த கையாளுவதாக தெரிகிறது. தேர்தலை மையப்படுத்திய இவ்வாறான யுக்திகள் தெற்கில் மட்டுமல்ல தமிழர்களின் பகுதிகளிலும் இடம்பெற்றுக் கொள்கின்றன.
அந்த வகையில் தலைவர் பிரபாகரன் இணைத்த கட்சிகளுக்குத்தான் tamil மக்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் களத்தில் வாக்களித்துக் கொள்ள வேண்டும் என்ற பல்லவிகள் சங்கு சின்ன முகங்கள் முதல் வேறு சில முகங்கள் வரை வருகின்றன. tamil மக்கள் இந்த தேர்தலை தமது அரசியல் இருப்பை தக்க வைக்கும் தேர்தலாக பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்பதால் ஏகேடிஆரின் தேசிய மக்கள் சக்தியின் மாய வித்தைகளை நம்பி வாக்களித்து தமிழர்கள் தங்கள் தலைகளில் மீண்டும் ஒருமுறை மண்ணை வாரி போடக்கூடாது என்ற எச்சரிக்கையுடன் இந்த பல்லவிகள் வருகின்றன. இதேபோல தமது தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இல்லாத உள்ளூராட்சி அமைப்புகளுக்கு நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படாதென தான் தேர்தல் பரப்புரைகளில் தெரிவித்ததான விடயம் தன்னை பூமராங் தடியாக கடுமையாக தாக்குவதை உணர்ந்த ஏகேடிஆர் தான் ஒருபோதும் அவ்வாறான அர்த்தத்தில் கூறவில்லை என புதிய ஜூவடிவ திருப்பத்தை எடுக்க தலைப்பட்டாலும் தமிழரசு கட்சி இந்த விடயத்தை விட தயாராக இல்லை என்பது தெரிகிறது. குறிப்பாக அதன் செயலாளர் சுமந்திரனோ Anura வின் தேசிய மக்கள் சக்தியால் நிர்வகிக்கப்படும் சபைகளுக்கு நிதி எளிதாக ஒதுக்கப்படும் எனவும் ஏனைய கட்சிகளின் நிர்வாகத்தில் உள்ள சபைகளுக்கு அவ்வாறு நிதி ஒதுக்கப்படாது என ஸ்ரீலங்காவின் அரசு தலைவரை குறிப்பிடுவது ஒரு வகையில் வாக்காளர்களுக்கு கையூட்டு வழங்கும் கருத்தியல் என சுமந்திரம் சாடுகிறது. ஆனால் ஏகேடிஆரோ இதற்கு வேறு வகையில் வியாக்கியானத்தை வழங்குகின்றார். அதாவது தமது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியில் உள்ளூராட்சி அமைப்புகள் இனிமேல் நிதியை தவறாக பயன்படுத்திக் கொள்ளவோ அல்லது கொள்ளையடித்துக் கொள்ளவோ இடம் அளிக்கப்பட மாட்டாது என்ற அர்த்தப்படுத்தலில் தான் தான் இந்த கருத்தை வெளியிட்டதாக கூறிக்கொள்கிறார். ஆக மொத்தம் கட்சிகள் வெவ்வேறாக இருந்தாலும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் அரசியலுக்குரிய கம்பு சுற்றல்களும் வத்திக்கானில் இடம்பெறக்கூடிய புதிய பாப்பரசரை மையப்படுத்திய ஸ்ரீலங்காவை தொடுக்கும் கதைகளும் இலங்கை தீவில் தொடர்ந்தும் பரபரப்பாக நகர்த்தப்படத்தான் செய்கின்றன.